வா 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 அரசியல் பழகிடவா, வா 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 அனைத்தையும் அறிந்திடவா.
இதுவரை தெரியாத பல கதைகள்.
Poovan Media நண்பர்களுக்கெல்லாம் இனிமையான வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் ஏற்கனவே நேற்று இரவு முழுவதுமாக எங்களுடைய பாராளுமன்ற தேர்தலினுடைய முடிவுகளை வந்து நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். அந்த வகையில் வந்து இன்றைய தினம் வந்து நாங்கள் இப்போ நேற்றிரவு பார்க்க அந்த லைவ் எல்லாம் பார்க்க கிடைக்காதவர்களுக்கு யாழ்ப்பாணம், அதே நேரத்தில் திருகோணமலை, வன்னி போன்ற பிரதேசங்களில் என்ன மாதிரியான வாக்குகள் எண்ணப்பட்டிருக்கிறது, என்ன மாதிரியான முடிவுகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பான விஷயங்களை தான் நாங்கள் இந்த காணொலியூடாக பார்க்க போகிறோம். அந்த வகையில் வந்து முதலாவதாக வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதியில் வந்து யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதி, அது யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதியில் வந்து பெறப்பட்ட வாக்குகளை பார்க்க போனால் தேசிய மக்கள் சக்தி வந்து 9066 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். இலங்கை தமிழரசு கட்சி வந்து 2582 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 1612 வாக்குகளையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 1361 வாக்குகளையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 1124 வாக்குகளையும் பெற்றிருக்கிறார்கள். பதியப்பட்ட வாக்குகள் 337,397. அதில் செலுத்தப்பட்ட வாக்குகள் 23,631, செல்லுபடியான வாக்குகள் 21,866, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் 1765. இது யாழ் மாவட்டம், யாழ் கிளிநொச்சி மாவட்டம் யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதிக்குரிய முடிவாக காணப்படுகிறது. அதே வேளையிலே அடுத்ததாக வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் மாவட்ட தபால் மூல வாக்களிப்புகளினுடைய முடிவுகளை இப்போ பார்ப்போம். அந்த வகையில் வந்து NPP 5681 வாக்குகளையும், இலங்கை தமிழரசு கட்சி 4808 வாக்குகளையும், சுயேட்சை குழு 17, அதாவது மருத்துவர் அர்ஜுனா அவர்களுடைய சுயேட்சை குழு 3548 வாக்குகளையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 2623 வாக்குகளையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 1885 வாக்குகளையும் பெற்றிருக்கிறார்கள். தபால் மூல வாக்குகளை பொறுத்தளவில் 25,092 வாக்குகளில் 25,562 வாக்குகள் செலுத்தப்பட்டிருக்கின்றன. அதில் 24,806 வாக்குகள் செல்லுபடியானதாகவும் 756 வாக்குகள் செல்லுபடியற்ற வாக்குகளாகவும் காணப்படுகின்றன. இது யாழ்ப்பாணம் தபால் மூல வாக்களிப்புக்கான முடிவுகள். மேலும் யாழ்ப்பாணம் நல்லூர் தொகுதியினுடைய முடிவுகளை நாங்கள் பார்ப்போமே ஆனால் தேசிய மக்கள் சக்தியினுடைய வாக்குகள் 8831, தமிழ் மக்கள் கூட்டணி 3527 வாக்குகள், இலங்கை தமிழரசு கட்சி 3228 வாக்குகள், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 2396 வாக்குகள், சுயேட்சை குழு 17 2279 வாக்குகளை நல்லூர் தொகுதியிலே பெற்றிருக்கிறார்கள். மொத்தமாக 50,806 பதியப்பட்ட வாக்காளர்களில் 30,247 பேரை வாக்களித்திருந்தார்கள். அதில் 28,084 வாக்குகள் செல்லுபடியான வாக்குகளாகவும் 2163 வாக்குகள் செல்லுபடியற்ற நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாகவும் மாறியிருந்தன.
அடுத்ததாக யாழ்ப்பாணம் மாவட்டம் ஊர்காவற்துறை தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளை பார்க்க போனால் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 3296 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். இலங்கை தமிழரசு கட்சி 2626 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். NPP 2116 வாக்குகளையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 1000 வாக்குகளையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 624 வாக்குகளையும் பெற்றிருக்கிறார்கள். மொத்தமாக பதியப்பட்ட வாக்குகள் 24,842. அவற்றில் செலுத்தப்பட்ட வாக்குகள் 14,950. அவற்றில் செல்லுபடியான வாக்குகள் 13,192. நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் 1758 வாக்குகளாக காணப்படுகிறது. இது யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறை தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளாக காணப்படுகின்றன. அந்த வகையிலே இப்ப வரைக்கும் நாங்கள் பார்த்த அளவில் தேசிய மக்கள் சக்தி வந்து யாழ்ப்பாணத்தை பொறுத்தளவில் ஒரு பாரிய அலையை ஏற்படுத்தியிருக்கிறார்கள் என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். குறிப்பாக வழமையான காலங்களில் இந்த தமிழ் தேசியம் பேசும் கட்சிகளினுடைய வாக்குகளினுடைய எண்ணிக்கை தான் அதிக அளவில் எல்லா தொகுதிகளிலுமே அதிக வாக்குகளை பெறும் கட்சிகளாக காணப்பட்டன. ஆனால் இந்த முறை தேர்தல் முடிவுகளில் மக்கள் வந்து ஒரு வித்தியாசமான மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிற விஷயத்தை தான் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த முடிவுகள் எல்லாம் நேற்று இரவே வெளியான முடிவுகள். இதை பார்க்க சந்தர்ப்பம் கிடைக்காத ஆட்களுக்காக நாங்கள் மீண்டும் ஒரு முறை இந்த முடிவுகளை எல்லாம் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறோம் என்பது குறிப்பிடத்தக்க விடயமாக காணப்படுகிறது. அடுத்ததாக வந்து நாங்கள் யாழ் மாவட்டம் கிளிநொச்சி தேர்தல் தொகுதிக்குரிய யாழ் கிளிநொச்சி மாவட்டம் கிளிநொச்சி தேர்தல் தொகுதிக்குரிய வாக்குகளை பார்க்க போனோமேயானால் இலங்கை தமிழரசு கட்சி 23,293 வாக்குகள், தேசிய மக்கள் சக்தி 8,717 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். SJB 8,554 வாக்குகளையும், சுயேட்சை குழு 17 2,098 வாக்குகளையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 1,497 வாக்குகளையும் பெற்றிருக்கிறார்கள். பதியப்பட்ட 96,953 வாக்குகளில் 59,770 வாக்குகள் செலுத்தப்பட்டிருக்கின்றன. அதில் 53,252 வாக்குகள் செல்லுபடியான வாக்குகளாகவும் 6,518 வாக்குகள் நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாகவும் காணப்படுகின்றன. அடுத்து யாழ் மாவட்டம் பருத்தித்துறை தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளை பார்ப்போமேயானால் தேசிய மக்கள் சக்தி 4,467 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். இலங்கை தமிழரசு கட்சி 4,022 வாக்குகளையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 2,625 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 1,980 வாக்குகளையும், சுயேட்சை குழு 17 1,572 வாக்குகளையும் பெற்றிருக்கிறார்கள். பதியப்பட்ட 39,641 வாக்காளர்களில் 22,422 பேர் வாக்களித்திருக்கிறார்கள். அதில் 20,411 செல்லுபடியான வாக்குகளாகவும் 2,011 செல்லுபடியற்ற வாக்குகளாகவும் காணப்படுகின்றன. அடுத்ததாக யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதி வட்டுக்கோட்டை, யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டம் வட்டுக்கோட்டை தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளை பார்ப்போம். NPP 5,850 வாக்குகள், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 3,729 வாக்குகள், இலங்கை தமிழரசு கட்சி 3,705 வாக்குகள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 1,979 வாக்குகள், சுயேட்சை குழு 17 1877 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். 52,078 பதியப்பட்ட வாக்காளர்களில் 30,822 பேரே வாக்குகளை செலுத்தியிருக்கிறார்கள். அதில் 27,662 வாக்குகள் செல்லுபடியானதாகவும் 3,159 வாக்குகள் செல்லுபடியற்ற வாக்குகளாகவும் காணப்படுகின்றன. அடுத்ததாக யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை தேர்தல் தொகுதி முடிவுகளை பார்த்தால் தேசிய மக்கள் சக்தி 7,566 வாக்குகளையும், இலங்கை தமிழரசு கட்சி 3,036 வாக்குகளையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 2,111 வாக்குகளையும் பெற்றிருக்கிறார்கள். சுயேட்சை குழு 17 1,878 வாக்குகளையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 1,472 வாக்குகளையும் பெற்றிருக்கிறார்கள். மொத்தமாக பதியப்பட்ட 45,965 வாக்காளர்களில் 26,559 பேர் வாக்களித்திருக்கிறார்கள். அதில் 24,116 வாக்குகள் செல்லுபடியானதாகவும் 2,443 வாக்குகள் செல்லுபடியற்ற வாக்குகளாகவும் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டம் கோப்பாய் தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளை பார்த்தால் தேசிய மக்கள் சக்தி 9,570 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். இலங்கை தமிழரசு கட்சி 4,047 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 3,025 வாக்குகளையும், சுயேட்சை குழு 17 2,743 வாக்குகளையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 2,679 வாக்குகளையும் பெற்றிருக்கிறார்கள். 62,415 செல்லுபடியான செலுத்தப்பட்ட வாக்குகளில் மன்னிக்கவும் 62,415 மொத்த வாக்காளர்களில் 35,704 பேர் வாக்குகளை செலுத்தியிருக்கிறார்கள். அதில் 32,051 வாக்குகள் செல்லுபடியானதாகவும் 3,653 வாக்குகள் செல்லுபடியற்ற வாக்குகளாகவும் காணப்படுகின்றன. அடுத்ததாக யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டம் உடுப்பிட்டி தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளை பார்த்தால் தேசிய மக்கள் சக்தி 4,006 வாக்குகளையும், இலங்கை தமிழரசு கட்சி 2,994 வாக்குகளையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 2,627 வாக்குகளையும், DNA தபால் பெட்டி சின்னத்தில் 2,447 வாக்குகளையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 2,423 வாக்குகளையும் பெற்றிருக்கிறார்கள். பதியப்பட்ட 41,238 வாக்காளர்களில் 21,983 பேரே வாக்குகளை செலுத்தியிருக்கிறார்கள். அதில் 19,864 வாக்குகள் செல்லுபடியானதாகவும் 2,119 வாக்குகள் செல்லுபடியற்ற வாக்குகளாகவும் காணப்படுகின்றன. யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதி மானிப்பாய், யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டம் மானிப்பாய் தொகுதியை பார்த்தோமேயானால் NPP 10,059 வாக்குகளையும், இலங்கை தமிழரசு கட்சி 4,386 வாக்குகளையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 3,443 வாக்குகளையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 2,751 வாக்குகளையும், சுயேட்சை குழு 17 2,413 வாக்குகளையும் பெற்றிருக்கிறார்கள். அதில் மொத்த வாக்காளர்களான 60,146 பேரில் 36,000 பேர் வாக்குகளை செலுத்தியிருக்கிறார்கள். அதில் 32,516 வாக்குகள் செல்லுபடியான வாக்குகளாகவும் 3,484 வாக்குகள் செல்லுபடியற்ற வாக்குகளாகவும் காணப்படுகின்றன. எனவே இந்த வாக்கு இது வந்து யாழ் மாவட்டத்தினுடைய தேர்தல் தொகுதி முடிவுகளாக காணப்படுகிறது. யாழ் மாவட்டத்தில் உள்ள அனைத்து தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளையும் நாங்கள் இப்பொழுது உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். இதை பார்க்கல வந்து மொத்தமாக NPP வந்து 3 ஆசனங்களை கைப்பற்றுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னமும் அந்த ஆசன பங்கீடு வழங்கப்படவில்லை, அறிவிக்கப்படவில்லை என்பதுதான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விடயமாக இருக்கிறது. இருந்தாலும் கூட NPPக்கு 3 ஆசனங்களும், இலங்கை தமிழரசு கட்சிக்கு 1 ஆசனமும், ஊசி சின்னத்தில் போட்டியிட்ட சுயேட்சை குழு 17க்கு 1 ஆசனமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரத்திலே அகில இலங்கை தமிழ் காங்கிரசுக்கும் 1 ஆசனம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதே வகையிலே யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தை பொறுத்தளவிலே NPP மொத்தமாக 80,830 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். அதே வேளையிலே இலங்கை தமிழரசு கட்சி 63,327 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 27,986 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். சுயேட்சை குழு 17 27,855 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 22,513 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். இதர கட்சிகள், சுயேட்சை குழுக்கள் எல்லாம் இணைந்து 1,02,801 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கிறது. இதுதான் யாழ் மாவட்ட தேர்தல் முடிவுகளாக காணப்படுகின்றது. இருந்த போதும் கூட இதுவரையில் இன்னமும் அந்த ஆசன பங்கீட்டுக்குரிய விவரங்கள் வெளிவரவில்லை. அதே நேரத்திலே எந்தெந்த கட்சிக்கு எத்தனை ஆசனங்கள் கிடைக்கிறது, அந்த ஆசனங்களுக்குரிய பிரிஃபரன்ஸ் ஓட்ஸ், அதாவது விருப்பு வாக்கு பட்டியலும் இன்னமும் எண்ணப்பட்டு கொண்டிருப்பதாக எங்களுக்கு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதுதான் யாழ் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்தினுடைய தற்போதைய நிலவரமாக காணப்படுகிறது. அடுத்து திருகோணமலை தேர்தல் தொகுதியினுடைய மொத்த வாக்குகளை பார்க்க போனோம். திருகோணமலை தேர்தல் மாவட்டத்தினுடைய மொத்த வாக்குகளை பார்த்தால் தேசிய மக்கள் சக்தி 87,031 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். SJB 53,058 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். இலங்கை தமிழரசு கட்சி 34,168 வாக்குகளையும், NDF gas cylinder 9,387 வாக்குகளையும், தபால் பெட்டி 4,868 வாக்குகளையும் பெற்றிருக்கிறார்கள். 3,15,925 வாக்காளர்களில் 2,18,425 பேர் வாக்களித்திருக்கிறார்கள். அதில் 2,04,888 செல்லுபடியான வாக்குகளும் 13,537 செல்லுபடியற்ற வாக்குகளும் காணப்படுகின்றன. குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கிறது. அந்த வகையிலே திருகோணமலை தேர்தல் தொகுதியினுடைய மொத்த ஆசன பட்டியல் எல்லாம் இப்பொழுது வெளியாக இருக்கின்றன. NPP 87,031 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். ஒரு போனஸ் ஆசனம் உட்பட 2 ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள் NPPயினர் திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்தளவில். அதிலே சஜித் பிரேமதாச தலைமையிலான சமகி ஜனக் பலவையை வந்து 53,058 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் ஒரு ஆசனத்தை கைப்பற்றியிருக்கிறார்கள். மேலும் இலங்கை தமிழரசு கட்சி 34,168 வாக்குகளை பெற்று தமிழரசு கட்சியும் ஒரு ஆசனத்தை திருகோணமலையில் பெற்றிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கிறது. ஏற்கனவே திருகோணமலையிலே தமிழ் பிரதிநிதித்துவம் இம்முறை இல்லாமல் போய்விடுமோ என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. 2 ஆசனங்கள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இருந்த போதும் கூட ஒரு ஆசனமே கிடைக்கப்பெற்றிருக்கிறது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கிறது. அதே நேரத்தில் என்பிபிக்கு வந்து ஒரு ஆசனம் தான் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. 2 ஆசனத்தை பெற்றிருக்கிறார்கள். அதில் ஒரு தமிழ் என்பிபியில் இணைந்த ஒரு தமிழ் வேட்பாளரும் வெற்றி பெற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கிறது. எனவே 2 தமிழ் பிரதிநிதித்துவங்கள் திருகோணமலையிலே இருக்கின்றன. ஒன்று என்பிபியிலிருந்து, ஒன்று இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து என்பது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கிறது. அடுத்ததாக வன்னி தேர்தல் மாவட்டம் முல்லைத்தீவு தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகள். இலங்கை தமிழரசு கட்சி 14,297 வாக்குகளையும், என்பிபி 7,789 வாக்குகளையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 5,133 வாக்குகளையும், எஸ்ஜேபி 4,664 வாக்குகளையும், எஸ்எல்எல்பி 2,678 வாக்குகளையும் பெற்றிருக்கிறார்கள். பதியப்பட்ட 82,942 வாக்குகளில் 51,853 பேர் வாக்களித்திருக்கிறார்கள். அதில் 46,675 செல்லுபடியான வாக்குகளும் 5,178 செல்லுபடியற்ற வாக்குகளும் காணப்படுகின்றன. இது வன்னி தேர்தல் மாவட்டத்தினுடைய முல்லைத்தீவு தேர்தல் தொகுதியினுடைய முடிவாக காணப்படுகிறது. யாழ்ப்பாணத்தினுடைய அல்லது யாழ் கிளிநொச்சி தேர்தல் தொகுதியினுடைய ஆசன பட்டியல் வெளிவருகின்ற போது மிக விரைவாக நாங்கள் அதை உங்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறோம். அதே வேளையிலே யாழ் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்தினுடைய விருப்பு வாக்கு எண்ணும் பணிகள் இப்பொழுது கட்சி யாழ் மத்திய கல்லூரியிலே இடம்பெற்றுக் கொண்டிருப்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கிறது. அடுத்ததாக நாங்கள் வன்னி தேர்தல் மாவட்டத்தினுடைய மன்னார் தேர்தல் தொகுதியுடைய முடிவை தான் பார்க்க போறோம். அந்த வகையிலே மன்னார் முடிவுகளை பார்த்தோமேனால் எஸ்ஜேபி 15,007 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 8,684 வாக்குகளையும், என்பிபி 7,948 வாக்குகளையும், இலங்கை தமிழரசு கட்சி 7,490 வாக்குகளையும், எஸ்எல்எல்பி 6,044 வாக்குகளையும் பெற்றிருக்கிறார்கள். பதியப்பட்ட 86,436 வாக்காளர்களில் 63,305 பேர் வாக்களித்திருக்கிறார்கள். அதில் 59,442 செல்லுபடியான வாக்குகளும் 3,863 செல்லுபடியற்ற வாக்குகளும் காணப்படுகின்றன என்பது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கிறது. எனவே தொடர்ந்தும் பூவன் மீடியாவோடு இணைந்திருங்கள். நாங்கள் இடைக்கிடையே இப்படி லைவ்ல வந்து ஒவ்வொரு தேர்தல் முடிவுகளும் கிடைக்கின்ற வேளையிலே அதை தொகுத்து உங்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். ஏற்கனவே சொன்னதின்படி நாங்கள் ஆசன பங்கீடுகள் கிடைத்தவுடன் அதனுடைய தகவல்களையும் தெரிவிக்க போகின்றோம். அதே நேரத்திலே விருப்பு வாக்கு விவரம் வெளியான முதல் அதையும் நாங்கள் உங்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். தொடர்ந்தும் பூவன் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி வைத்திருங்கள். பெல் பட்டனை அமர்த்தி வைத்திருங்கள். முடிவுகள் வர வர உங்களுக்கு நாங்கள் நேரடியாக தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். நன்றி.
வா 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 அரசியல் பழகிடவா.
வா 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 அடிமையை ஒழித்திடவா. வா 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 அரசியல் பழகிடவா. வா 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 அனைத்தையும் அறிந்திடவா.
இதுவரை தெரியாத பல கதைகளை நீ கேடு, மனதினில் தெளிவோடு உன் வாக்கினை நீ போடு. வரைமுறை கிடையாது உன் திமிரினை நிலைநாட்டு, தலைமுறை சரியாக நன் தலைவனை நீ காட்டு. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.